ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நல்ல ஒரு பிரியாணி சாப்பிட்ணுன்னு சொல்லிட்டு கோயம்புத்தூர் உக்கடத்தில் இருக்கிற ஆபிதா ஹோட்டல் வந்திருக்கோம். இது வந்து இங்கே வந்து ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க, அதனால் இங்கே வந்திருக்கோம். பார்த்திங்கன்னா மட்டன் பிரியாணி வாங்க, சிக்கன் பிரியாணி மட்டன் ரெண்டும் வாங்கினோம். இப்போ நம்ம பார்த்து மட்டன் பிரியாணி சிக்கன் இந்த பிளேட்டை வச்சுருக்கோம். ஏன்னா ஆளுக்கு பாதி சாப்பிட்டு டேஸ்ட் பார்க்கணும்னு சொல்லிட்டு ஆளுக்கு பாதி வாங்கியிருக்கோம். மட்டன் பிரியாணி இது வந்து கிரேவி கிரேவி சூப்பராக இருக்குது. மட்டன் பிரியாணி பார்த்திங்கன்னா பீஸ் வந்து அஞ்சாறு பீஸ் இருந்துச்சாப்பா, நல்லா வெந்து நல்லா மணமாக இருந்துச்சு பிரியாணி, செம்மையாக இருந்துச்சு.
ம்.
உண்மையிலேயே ஒரு அருமையான பிரியாணி. டூ ஃபார்ட்டி ருபீஸ் தான் சார்ஜ் பண்ணுறாங்க மட்டனுக்கு. சிக்கன் ஒன் ஃபார்ட்டி சார்ஜ் பண்ணுறாங்க. செம்மையாக இருக்குது மட்டன் பிரியாணி. அப்புறம் ஆ
ரெண்டுமே டிஃப்ரெண்ட் தெரியுது. Mutton biryani, chicken biryani different தெரியுது.
ஒரே இது கிடையாது, டிஃப்ரெண்ட்டு கிடையாது, தெரியுது இல்லையா?
ஒரே இது கிடையாது. ஒரு ஒரு கடையிலனா சிக்கன் பிரியாணினா மட்டன் பிரியாணி போட்டாலும் சிக்கன் வச்சு மட்டன் வச்சு அந்த மாதிரிலாம் எம்டி பிரியாணி கொடுப்பாங்கல்ல, அந்த மாதிரி இல்லாமல் இருக்குது.
பீஸ் நல்லா வெந்திருக்கு, நல்லா சாப்பிட்ருக்கு. சிக்கன் பிரியாணியில் ஒரு லெக் பீஸு ஒரு முட்டை இருந்துச்சு.
ம்.
ஆளுக்கு பாதி அப்படியே பகிர்ந்துக்கிட்டோம். சூப்பராக இருந்துச்சுங்க. லெக் பீஸ் நல்லா சாஃப்டாக வந்துருந்துச்சு. பிரியாணி உண்மையிலேயே இந்த கிரே இது மட்டன் கிரேவி கொடுத்தாங்க. புரோட்டா வேறு லெவலுங்க, பயங்கர சாஃப்ட் பூ மாதிரி இருக்குது.
சொல்லவே வேண்டாம், பூ மாதிரி இருக்குது நல்லா.
கிரேவிக்கு ரெண்டு இன்னும் ரெண்டு எக்ஸ்ட்ரா வாங்கிட்டோம். ஏன்னா உள்ளே போயிட்டு இருக்கிறது நிற்க மாட்டேங்குது, அது பாட்டு வலிக்கி வலிக்கி உள்ளே போகுது.
ம். ம்.
அவ்வளோ சூப்பர்.
காசு கொடுத்தால் நல்ல ஒரு திருப்தியான சாப்பாடு.
அமௌண்ட்டு கம்மியாக தான் வருது.
ம்.
எல்லாம் முடிச்சு போட்டு நேராக அருண் ஐஸ்கிரீம் வந்து குச்சி ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்டு வீட்டுக்கு வேகமாக வந்துட்டோம்.
ம். ம்.